காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பெரும்புதூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருப்பெரும்புதூர் ஒன்றிய கவுன்சிலர் நெமிலி சி கோ தியாகராஜ் மெர்சிடயானா அவர்களின் அன்பு குழந்தை தி தமிழ் கோமகன் முதலாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் எழுச்சி தமிழர் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டு மழலை செல்வத்தை வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து வரும் ஜூன் பதினான்காம் தேதி அன்று திருச்சியில் நடைபெற உள்ள மதச்சார்பின்மையை காப்போம் பேரணியை குறித்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் நீல நிறம் சட்டை அணிந்து கொண்டு மாநாட்டிற்கு பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறிவிப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகாதேவி கோமகன் மற்றும் காஞ்சி மாநகர் மாவட்ட செயலாளர் மதியாதவன், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நிர்வாகிகள் மற்றும் இளம் சிறுத்தைகள் பொறுப்பாளர்கள் திரளாக பங்கேற்றனர்.